ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வீடியோவில் கம்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கம்பு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி கழுவிடுங்க. இந்த மாதிரி நாம்பு கழுவுங்க, அப்போ தான் அதில் இருக்க தூசெல்லாம் நல்லா போகும். அப்புறம் அதை ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் போட்டு ட்ரை பண்ணிடுங்க. ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, லைட்டாக ஈரம் இருக்கணும். அதை வந்து அரைச்சி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்தோன்னா குக்கரில் வந்துட்டு ஒரு பங்குக்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிடலாம்.
அப்படியே மொத்தமாக கொட்டிடாதீங்க, கட்டி பிடிச்சிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறி அண்ட் கொட்டி கிளறி அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு அது கட்டி பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கொட்டி கிளறி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சு வரும். அப்போ நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அது பார்க்க கூழ் மாதிரி தான் இருக்கும். கிளறினா இந்த மாதிரி கெட்டியாயிரும். அவ்வளோதான், நம்ம கம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஆற விட்டு இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இது நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அப்படியே கூட கம்பு சாதமாக சாப்பிட்லாம். அப்படி இல்லை கூலாக சாப்பிட்ணுன்னா இது இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுருங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா ஒரு 3 to 4 hours கழிச்சு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அடுத்த நாள் இதுலேருந்து ஒரு கட்டி எடுத்து அதை கரைச்சி கூலாக்கிடுங்க.